பச்சை புடவைக்காரி தாய் meenakshi வந்திருக்கிறேன். என் தங்கமான தங்கப்பிள்ளையே, நீ எப்படி வாழ வேண்டும் என்பதை நான் எழுதி கொண்டு இருக்கிறேன். உன்னை அனைத்திலும் சிறந்து விளங்கும்படி நான் செய்வேன். நீ ஏன் வீணாக அழுகின்றாய்? பொறுமையாக இரு, நிச்சயம் நான் அனைத்தையும் சரி செய்வேன். உன்னை தேடி அனைத்தும் இங்கு வரப்போகிறது. வெற்றி கிடைக்க முதலில் மன உறுதியும் உழைப்பும் நேர்மையான பார்வையும் வேண்டும். நிர்ணயித்த இலக்குகள் உன்னிடத்தில் ஏராளமாக இருக்கிறது. அதற்கான முனைப்புகளும் உள்ளது. ஆனால் உன் தயக்கம் இப்பொழுது ஆரம்பிக்கலாம், அப்போது ஆரம்பிக்கலாம் என்று நீயே உன் வெற்றியிடமிருந்து வெகு தூரம் செல்கின்றாய். நெருப்பு எரிவதற்கு காற்றடித்தால் அது எரியாது என்பதற்காக நெருப்பை ஏற்றி வைக்காமல் இருந்தால் வெளிச்சம் கிடைக்காது. அதே போல கடின உழைப்பும் மன உறுதி நம்பிக்கை இல்லை என்றால் எப்படி வெற்றியடைய முடியும்? கதவை திறக்க சாவியை வைத்துதான் திறக்க முடியும். அதற்கு ஏற்றவாறு சாவியை நீ நுழைத்தால் கதவுகள் தானாக திறக்கும். அதே போல உன் கதவுகளும் வெற்றிக்கான கதவுகளும் திறக்கும். நீ எதற்கும் பயப்படாதே, கலங்காதே. உன்னில் நிச்சயம் வெற்றி என்ற தீபத்தை உன் அன்னையான நான் ஏற்றுவேன். உன்னில் பார்க்கும் அனைத்துமாய் உனக்கு நான் இருப்பேன் என் குழந்தையே. உன்னுடைய நிழலாக நான் எப்போதும் இருப்பேன். உன்னுடைய செயல்களில் உன்னை விட நானே முன்னால் நிற்பேன். நீ விழிப்புணர்வு இன்றி இருந்தாலும் நான் மிகவும் விழிப்போடு உன்னை முன் நடத்தி வைக்கின்றேன். நீ என்னுடைய பாதங்களில் உனது பாரத்தை இறக்கி வைத்து சரணடையும் போது உன் அத்தனை கோரிக்கைகளையும் எண்ணங்களையும் நான் நிறைவேற்றுவேன். என்னை நீ அழைக்கும்போது நீ விரும்பிய தோற்றத்தில் தோன்றி உன்னை நான் மகிழ்விப்பேன். நீ என்னை முழுவதுமாக அடையும் தருணத்தில் உனது கர்ம பலன்களை நான் சுமப்பேன். நீ உனது ஆணவம், அகங்காரம், அகந்தை இவற்றை என்னிடத்தில் சமர்ப்பித்து சதா சர்வ காலம் என்னையே நினைத்து செயல்படும் போது உன்னை அனைத்திலும் இருந்து நான் விடுவிப்பேன். உனது துயரங்களை படிப்படியாக குறைத்து உன்னை பெரும் செல்வ சீமானாக்குவேன். செய்த பாவங்களிலிருந்து உன்னை நான் விடுவிப்பேன் என் குழந்தையே. என்னை நீ சரணாகதியடைந்தால் நான் உன்னை பாதுகாப்பேன். பொறுமையாக இரு. உனக்காக நிழலாக நான் எப்போதும் இருப்பேன். எத்தனை கைகள் உன்னை தள்ளிவிட்டாலும் ஒரு குழந்தை தன் தாயை நம்புவது போல நீ என் மீது வைக்கும் நம்பிக்கை என்றுமே உன்னை கைவிடாது. உன்னை சுற்றி நடந்த எதிர்பாராத நிகழ்வுகளால் உன் பொருளாதாரத்தில் நீ சிறிய பாதிப்பை சந்தித்துள்ளாய். உன்னுடைய அந்த நிலைமை விரைவில் சரி செய்யப்படும். உன்னால் முடிந்தால் யாராவது ஒருவருக்கு அவர் விரும்பிய உணவை நிறைவான அளவு வாங்கி கொடுத்து அவர் மனம் நிறைவடைய செய். அன்னதானம் உனக்கு பிடித்த மாதிரி செய்யாமல் அதை உண்பவர்களுக்கு பிடித்த மாதிரி செய்து வா.
விரைவில் அனைத்தும் மாறும். உனக்காகவே உன் அன்னையான நான் இருக்கிறேன். உன் மனக்குழப்பங்கள் அனைத்தையும் மனமகிழ்ச்சியாக நான் மாற்றித் தருகிறேன். என்னை நம்பி வாழும் உனக்கு நல்லதே நடக்கும். உன்னுடைய புது முயற்சிகள் உனக்கு வெற்றியை தரும். நீ எப்போதும் சிந்திப்பதிலிருந்து இப்போது மாறுபட்டு சிந்திக்க ஆரம்பித்து விட்டாய். இந்த மாற்றமே உன் வாழ்க்கையின் மிகப்பெரிய மாற்றத்திற்கான அடித்தளமாக அமையப்போகிறது. எப்பொழுதும் நேர்மறையான எண்ணங்களோடு என் மீது நம்பிக்கை வைத்து நீ செய்யக்கூடிய செயல்களும் பேசக்கூடிய வார்த்தைகளும் உன் வாழ்க்கையில் உனக்கு மேன்மேலும் நன்மைகளை கொண்டு வந்து சேர்க்கும். ஆனால் எதை செய்யும் பொழுதும் எதை பேசும் பொழுதும் கொஞ்சம் அதில் கவனமாக இரு. விரைவில் விரும்பிய அனைத்து மாற்றங்களும் உன் வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கும் என் குழந்தையே. இது உன் அன்னை மீனாட்சியான என்னுடைய சத்திய வாக்கு. நீ நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். உன் தாய் meenakshi தாய் நான் இருக்கிறேனே, கவலை எதற்கு உனக்கு?